ஏறுகின்ற நிகழ்வையும் எமது அரசியல் வரலாற்றுக்கும் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்களும் 65 வருடங்களாக இந்த சரக்கு மரத்திலே ஏறிக்கொண்டிருக்கின்றோம். அதிலே இருக்கின்ற கொடியை எடுப்பதற்காக தந்தை செல்வா அவர்கள் ஏறி ஏறியே சறுக்கி இருந்தார். அதற்கு பிற்பாடு தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஏறினார். அவரும் அதை எட்டவில்லை, அதையும் சறுக்கி சறுக்கி கீழே வந்தார். இப்பொழுது எங்கள் தலைவராக இருக்கக்கூடிய சம்பந்தன் ஐயா அவர்கள் அந்த வழக்கு மரத்தில் ஏறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னும் அந்த கொடியை நாங்கள் எட்டவில்லை. இப்பொழுது இந்த விளையாட்டுக்காக இந்த சரக்கு மரம் ஏறிக்கொண்டிருக்கின்ற அதே நிகழ்வு போன்றுதான் எங்கள் அரசியலிலும் நாங்கள் சரக்கு மரம் ஏறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த நிரந்தரமான அந்த கொடியை எட்டும் வரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினராகிய நாங்கள் ஏறிக்கொண்டே இருப்போம். சறுக்குவது என்பதும் ஏறுவது என்பதும் எங்கள் வரலாற்றிலே இருக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. ஆனால் சறுக்கு நிரந்தரமாக சறுக்கும் வரலாறு தமிழர்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதோ ஒரு நாள் அந்த கொடியை நாங்கள் எடுத்தே தீருவோம். அதே அரசியல் பாணியில் தான் நாங்கள் எங்கள் பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த 19வது அரசியல் யாப்பை தொடர்பாக நாளை பாராளுமன்றத்தில் வருமா அல்லது நாளை மறுதினம் அந்த தீர்வு வருமா என்கின்ற ஒரு கேள்வியிலே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த 19வது அரசியல் சீர்திருத்தத்துக்கு முன்புதான் இந்த 13வது அரசியல் சீர்திருத்தம் வந்தது 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில். இந்த 13வது அரசியல் திருத்தம் வந்ததற்கு பிற்பாடுதான் இந்த கிழக்கு மாகாண சபை முறை ஒன்று நடைமுறைக்கு வந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இந்த 13வது அரசியல் யாப்புக்கு வந்ததற்கு பிற்பாடு மிகப்பெரிய தியாகம் நாங்கள் செய்திருக்கின்றோம். அதிலே இன்றைய நாளை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் அன்னை பூவதி அவர்களின் தியாகம் இந்த 27வது ஆண்டு இந்த 19ஆம் தேதி. கடந்த 27 வருடங்களுக்கு முன்பு மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே இருந்து எமது இனத்திற்காக இலங்கை இந்திய படையினருக்கு எதிராக ஒரு மண்ணிலே இருந்து உயிர் நீத்த ஒரு தாயின் நினைவு இன்றைய நாளை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இதே போன்ற ஒரு நாளில் தான் இதற்கு முன்பும் இந்த 13வது அரசியலில் இருந்து இன்னும் ஒருவரை நாங்கள் இந்த மண்ணிலே ஆகுதியாக்கி இருக்கின்றோம், தியாகி திலீபன் அவர்கள். நான் இதில் ஏன் கூறுகின்றேன் என்றால், இந்த இலங்கை அரசாங்கத்திலே ஏற்படக்கூடிய இந்த 19வது அரசியல் தீர்வு என்பது வருவதற்கு முன்பு இந்த 13வது அரசியல் தீர்வு தொடர்பாக அந்த சட்ட மூலம் வந்ததற்கு பிற்பாடுதான் அந்த சட்ட மூலத்தின் மூலமாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பிற்பாடுதான் இலங்கை இந்திய படையினர் இங்கே இந்திய படையினர் எமது மண்ணிலே ஆக்கிரமித்திருந்த போது அவர்களுக்கு எதிராக இந்த தியாகிகள் இருவரை நாங்கள் இழந்திருந்த ஒரு காலப்பகுதியை நாங்கள் இங்கே நினைவூட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த அரசியல் தீர்வுக்காக ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் பலரை நாங்கள் ஆகுதியாக்கி கொண்டிருக்கின்ற போது இன்று இந்த 27 வருடங்களுக்கு முன்பு உயிர் நீத்த எமது அன்னை பூவதியையும் நாங்கள் நினைக்காமல் இருக்க முடியாது.
இந்த மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே இருந்து எமது இந்த இன விடுதலைக்காகவும் எமது இந்திய படையினரை இந்த சில கோரிக்கைகளையும் முன்வைத்து அவர் தொடர்ச்சியாக 1 மாதம் 10 நாட்கள் தியாகம் செய்து தன் உயிரை ஈத்திருந்தார். ஒரு தாயார் அவர்கள் இந்த விடுதலை போராட்டத்தில் ஏறக்குறைய 60 வயதை தாண்டிய ஒரு பெண்மணியாக எமது இனத்துக்காக விடுதலை செய்த ஒரு பெருமை மிக்க தாயை அனுஷ்டிக்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் இந்த விளையாட்டு விழாக்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கலை பண்பாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எரிவிலே இருக்கக்கூடிய 3 கழகங்கள் இணைந்து இந்த விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலை பண்பாடு பாரம்பரியம் என்பது ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொருவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய மக்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கும் ஒரு கலை பண்பாடுகள் இருக்கின்றது. கிறிஸ்தவ மக்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கும் ஒரு கலை பண்பாடு இருக்கின்றது. பௌத்தர்களை நோக்குவோமாக இருந்தால் அவர்களுக்கும் கலை பண்பாடுகள் இருக்கின்றது. எம்மை பொறுத்த மட்டில் இந்துக்களை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் அவர்களுக்கும் ஒரு கலை பண்பாடுகள் இருக்கின்றது. ஒரு நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் அந்த கலை பண்பாடுகளை தொடர்ச்சியாக காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான், அதை மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், அந்த வரலாற்றுக்களை எம்மவர்களுக்கும் எமது இளைய சமூகத்துக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாரம்பரியமான இந்த விளையாட்டு விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசிய அந்த ஆன்மீக அதிதியாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய குருக்களையா அவர்கள் தெளிவாக கூறியிருந்தார், நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழலிலே பாரம்பரியமாக இருக்கக்கூடிய தமிழரின் பாரம்பரிய கலைகளை நாங்கள் வளர்ப்பதற்கு நாங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற நவீன காலத்துக்குட்பட்ட கலைகளுக்கு நாங்கள் ஊக்கம் கொடுக்காமல் பாரம்பரிய கலைகளை எங்கள் சமூகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நாங்கள் நடாத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கொடுத்திருந்தார். அவர் ஏன் கொடுத்தார் என்றால், எங்களுக்கென்றொரு வரலாறு இருக்கின்றது, எங்களுக்கென்றொரு நிலம் இருக்கின்றது, எங்களுக்கென்றொரு பாரம்பரியம் இருக்கின்றது, அவை நாங்கள் தொடர்ச்சியாக தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிகழ்வு, அந்த விடயத்தை அவர் கூறியிருந்தார். ஆகவே இந்த வரலாறு என்பதை நாங்கள் அறிந்தவர்களாக மாணவர்களும் இளைஞர்களும் மாற வேண்டும். நான் இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், வரலாறு தெரியாத ஒருவர் எதிர்காலத்தை அறிய முடியாதவனாக அவன் முடக்கப்படுவான். நாங்கள் கடந்த கால வரலாற்றையும் நிகழ்கால வரலாற்றையும் அறியாவிட்டால் எதிர்காலம் நோக்கி நாங்கள் செல்ல முடியாது. எங்கள் தமிழரின் வரலாறு என்பது மண்ணுடன் பாரம்பரியமாக ஒட்டி இருக்கின்றது. இந்த கலை பண்பாடுகளை போன்றுதான் எங்கள் அரசியல் வரலாறும் இருக்கின்றது. நாங்கள் 65 வருடங்களாக எமது இந்த வடகிழக்கு மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனமாக இருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் மூலம் அகிம்சை ரீதியாக அல்லது ஆயுத ரீதியாக பல இழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அந்த போராட்டத்திலே வெற்றி ஈட்டியதாக இலங்கை அரசாங்கம் கூறுகின்றது. ஒரு நாட்டுக்குள்ளே இருந்து இன்னொரு இன அழிப்பின் மூலமாக அந்த நாட்டை கைப்பற்றியதாக அவர்கள் அதற்கான வெற்றி விழாக்களை கொண்டாடுகின்ற போது அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு மடிந்த மாவீரர்களையும் நாங்கள் வரலாற்று நாயகர்களாக நாங்கள் நினைக்க வேண்டும். ஒருவரின் வெற்றிக்காக அவர்கள் விழா எடுக்கின்ற போது அந்த வெற்றிக்கு சமனாக போராடியவர்களையும் நாங்கள் அதை நினைக்கின்ற போதுதான் அந்த வரலாறு என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆகவே இங்கிருக்கின்ற இந்த கலை பண்பாடுகளை நாங்கள் காப்பாற்றுகின்ற போது எமது அரசியல் பின்னணியையும் அரசியல் வரலாற்றையும் எமது ஏனைய இளைஞர்களுக்கும் ஏனைய சமூகத்துக்கும் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லோருமே நாங்கள் அதில் ஒன்றிணைய வேண்டும். இந்த எருவிலை பொறுத்த மட்டில் இப்பொழுது இந்த விளையாட்டுக் கழகத்திலே நினைவு கூர்ந்தார்கள். பல பல இளைஞர்கள் இந்த விளையாட்டு கழகத்திலே இருந்து இந்த மறைந்தமைக்காக அவர்களை நாங்கள் ஒரு நிமிடம் அவர்களை அகவணக்கம் செலுத்தினோம்.